மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்தம்மையில பொட்டப்புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவுங்குயில.
தாய்மாமை சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
சீர் சுமந்த சாதி சனமே, அது கடந்தா ஊரு வருமே.
Congratulations on your special day.
Thank you.
நாங்கள் Surprise Gift Box Trincomalee வந்திருக்கிறேன். உங்களுக்கு இன்றைக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. நிறைய கிஃப்ட்ஸ் வந்திருக்குது இன்றைக்கு உங்களுக்கு. யார் சென்ட் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் கெஸ் பண்ணணும். ஒரு ஒரு கிஃப்டாக பார்ப்போமா நாங்கள்? ஓகே, ஃபர்ஸ்ட் கிஃப்ட் தாம்பாளத்தட்டு வந்திருக்குது. அது ஒரு மாலை ஒருக்கா போட்டு விடுவோமா?
தோன்றவில்லையே.
பார்த்து பார்த்து கண்ணிலே பாசமா.
நெக்ஸ்ட் கிஃப்ட் கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா யாரோன்னு சொல்லி இவ்வளோ திங்ஸையும் வச்சு.
இவங்கட மாமா இருக்கு.
மாமா எங்க இருக்கிறாங்க?
சுரேஷ் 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 வெளிநாட்டில் இருக்கிறார், மலேசியாவில் இருக்கு, மலேசியாவில் இருக்கு.
எங்க இருக்கிறாங்க? வெளிநாட்டுல. எந்த எந்த கண்ட்ரி? மலேசியா. வேற மாமா தவிர
இல்லாட்டி எங்களோட தம்பியும் ஒரு ஆள் இருக்கார், எனக்கு யாருன்னு சரியா தெரியல.
தம்பி எங்க இருக்கிற?
கனடாவில் இருக்கு.
கனடாவில். ஆ, ஸ்ரீலங்காக்குள்ள யாரும் இல்லையா?
ஸ்ரீலங்காவில் இவங்க பெருசா இவங்க இவங்களோட ஹர்ஷான் பண்டாரவளையில் இருக்கு.
ஹர்ஷன் பண்டாரவளையில. ஆ,
வேலை இருக்கு.
வேற யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அம்மாட சைடு ஆக்கலாம், அப்பாட சைடு ஆக்கலாம். அவ்வளோ அது சொன்னது
இல்ல, என்ன சைடுன்னா தம்பி ஒரு ஆள் இருக்கார்.
தம்பியோட.
ஆனா
ஓகே, அப்போ உங்களோட சைட்ல எதிர்பார்த்தீங்களா இந்தியன் இந்தியன் இந்த டைமுக்கு சர்ப்ரைஸ் வருமே? ஓகே, ஒவ்வொரு ஒரு கிஃப்டா பார்த்து பார்த்து நாங்கள் கண்டுபிடிப்போமா? ஓப்பன் பண்ணுவோமா? ஒரு ஒரு திங்ஸ் ஓப்பன் பண்ணுவோமா?
சரி சரி.
வெள்ளி நிலவே, வாழ்வில் நீ காணும் சுகங்கள் நூறாக வேண்டும் தங்கச் சிலையே. தாயின் மடி சேரும் கன்று போல நாளும் வளர்வாயன் மார்பிலே. சேய் உன் முகம் பார்க்க துன்பம் தீரும், காலம் கனியாகும் தேவியே. சிறு கிளி போல் பேசும் பேச்சில் என்னை.
கெஸ் பண்ணிட்டீங்களா? ம், ஹர்ஷாத்த. ம் பாப்போம் கெஸிங் சரியானு பாப்போம். கெஸிங் ஸ்ட்ராங்குண்டா உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் ஒன்று இருக்குது. Okay, next gift.
பாடும் பாச பறவைகள்,
கூடு வாழும் குருவிகள், பாடும் பாச பறவைகள்,
வாழ்த்துவேன் உன்னை போற்றுவேன், வாழ்வெல்லாம் உன்னை ஏற்றுவேன்.
காலம் காலம் யாவிலும் சேர்ந்து வாழ வேண்டுவே, நாம் சேர்ந்து வாழ வேண்டும்.
சீக்ரெட் கிஃப்ட் ஒன்று இருக்குது இதுக்குள்ள, கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஷலலா ஷலலா,
இந்த ட்ரெஸ்ஸும் ஓகே பாருங்க.
என்னை போல் சுட்டிப்பெண் இந்த பூமியில. செ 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 செவ்வந்தி என் தோழி சாமந்தி, வெற்றிக்கு எப்போதும்.
எப்படி பிடிச்சிருக்குதா? எதிர்பார்த்தீங்களா இந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் வரும்போது? எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த டைம்? ம் சரிக்கா கதைங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க? ஆச்சரியம் இருக்கு, சர்ப்ரைஸா இருக்குது, ஹாப்பியா இருக்குதா? ஹாப்பியா இருக்கு. நெக்ஸ்ட் கிஃப்ட் பிடிச்சிருக்குதா?
சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன ஒரு மந்திரம்.
பார்த்து பார்த்து அனுப்புன மாதிரி இருக்குது திங்ஸ் எல்லாம். ஆ, யாரை கெஸ் பண்றீங்க கூடுதலா? ஹர்ஷாத்த. வேற யாரும் இல்லை. ம் கனடாவில் உள்ள மாமா, மாமாவா சித்தப்பாவா? சித்தப்பா. கெஸிங்ஸ்க்குள்ள வேற இல்லையா? ம் அனுப்பக்கூடிய சான்ஸ் இருக்குதா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் கிஃப்ட்
மல்லிகை அவளது மணமாகும், மின்னல்கள் அவளது விழியாகும், மௌனங்கள் அவளது மொழியாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அவளது குரலாகும்.
பிடிச்சிருக்குதா? தேவையான எல்லா திங்ஸும் இருக்கு போல. ஆ
ராத்திரியில் கோதை ராதை நடந்தாள், மூங்கில் காட்டில் ஒரு கானம் ரசித்தது.
போதுமா திங்ஸ்? ஓகே, நெக்ஸ்ட் கிஃப்ட் பாபா.
கானா கானவே சோபானா.
ಸಮ ಸಮ ಪಾವಗಳೇ ಚೆನ್ನ ಚೆಲುವಿನ ರಸಪಾನ ನಿಸಗಮ ಪನಿ ಪಸ ನಿಸ ಪನಿ ಪಸ ನಿಸ ಪಾಮ.
யாரும் நல்ல ஒரு விருப்பமான ஒரு ஆளு. என்னை பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஒரு திங்ஸா ம் சரிக்காக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. ஆ
அவங்க இல்ல
இல்ல ஹரிணி சித்தி எங்க இருக்கிறாங்க? கனடா. ஆ வேற கண்ட்ரிஸ்ல யாரும் இல்லையா?
சித்தப்பா
சித்தப்பா எங்க?
கனடா.
கனடா.
ரெண்டு பேரும்
ட்ரிங்கோல யாரும் இல்லையா? ஆ சர்ப்ரைஸ் அனுப்பக்கூடிய சான்ஸ்.
प्यार गलती है, प्यार धोखा है, प्यार धरती छाया है, देखो फिर ना करना गिला।
ஓகே, அப்படி பிடிச்சிருக்குதா? நெக்ஸ்ட் கிஃப்ட் ஒரு ஹெவியான கிஃப்ட். ஓப்பன் பண்ணாம இது என்ன திங்ஸ்ன்னு சொல்லுங்க. என்ன திங்ஸ் இருக்கு? ஓப்பன் பண்ணுவோமா? ஓகே.
மேகமெல்லாம் கூந்தலிலே நீந்தி வரும் கொய்யாத மாங்கனியை.
அப்பா அம்மா இருக்கிற எல்லாமே ஒரு ஆளா இல்லாட்டிக்கு வேற வேற ஆக்கலாண்டு நிறைய பேர் இதுல இன்க்ளூட் பண்ணிருக்கிறாங்க. நிறைய பேர். எல்லாம் தேவையான புக்ஸா? சரிக்கா? உலகப்படம் இலங்கை படமும் வந்திருக்கு சரிக்காக்கு. ஆ குறிக்க சொல்லி. ஆ இப்ப குறிச்சி சொல்லுங்க பாப்போம், எந்த கண்ட்ரியில உள்ள ஆளுண்டு? Canada. Sure, confirm hundred percent. மற்றது யாரு? மற்ற யாரு கெஸ் பண்ண நீங்க?
மலேசியா.
மலேசியா. ம் மலேசியாவில் உள்ளது யாரு? சித்தப்பாவா?
மாமா.
மாமா. ம் மாமா கோவிக்க மாட்டாராப்பா? கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டேனா? போதுமா திங்ஸ்? ஓகே. ஆ இப்ப சொல்லுங்க, இந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்களா?
ஷொக்காகி நிற்கிறீங்களா? ஓகே, யாரு சொல்லுவேன்? காண்டி சித்தப்பா, ஆ ஹரிணி சித்தி, சுரேஷ் மாமா, ஆ ஹர்ஷா அத்தை. ஆ சரி, யார்கிட்ட வாய்ஸ் கேட்குதுன்னு பாப்பா. ஓகேயா,
மஞ்சள் நீராடி மங்களம் தேடி வரும் கொஞ்சும் குல மகளாம் என் செல்ல மகள் சரிதா. தீராத விளையாட்டையும் தினம் திகட்டா சிறு குறும்பையும் புறந்தள்ளி பாரதி கண்ட புதுப்பெண்ணாய் பால்நிலா தாங்கும் வெண்முகிலாய் தெரிந்த வெண்பனியாய் திசை பல வென்று திரவியம் பல தேடி தெள்ளும் தமிழாய் மலர்கோடி சூடி மணிமகுடம் தாங்கி பெருவாழ்வு வாழ வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். இப்படிக்கு அத்தை, மாமா, பிள்ளைகள்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா வாய்ஸ்?
அத்தை மாமா.
எந்த மாமா? சுரேஷ் மாமா. எங்க இருக்கிறார்?
மலேசியா.
மலேசியா. மலேசியா. யார்கிட்ட சைடு? அம்மாட சைடா அப்பாட சைடா?
அம்மாட தாய் மாமா.
அம்மாட சைடு. ஆ தாய் மாமன். அதான் தாய் மாமன் சீர்வரிசை எல்லாம் ஆ தாம்பாளத்தட்டுல இருந்து எல்லாம் அனுப்பியிருக்கிறார். நாள்ல அவருக்கு சமூகம் அளிக்க முடியாம போயிட்டது.
நான் சொல்லிட்டேன் முதல்ல.
அதுக்கு பதிலாக எங்களை அனுப்பி வச்சிருக்கிறார். உங்களோட சுரேஷ் மாமாவும் பண்டாரவளையில உள்ள ஹர்ஷா அத்தையும் யஸ்வினி, சொல்லுங்க பிள்ளைகள பேரு.
ஹர்ஷா அத்தை,
யஸ்வினி, தஸ்வின், பவிஷ்வி.
தஸ்வின்.
ஓகே, யஸ்வினியோட கிஃப்ட் தான் உங்களோட சாக்லேட். ஓகே ஓகே, என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட மாமா, அத்தை, அத்தையோட பிள்ளைகள்?
சொல்லும்மா,
நிறைய கதைங்க, அவங்க நிறைய எதிர்பார்க்கறாங்க.
சொல்லுங்க.
அம்மாட கையால தான் இந்த மாலை போட்டு விடணும்னு ஆசைப்பட்டவங்க. உங்களோட மாமாட வேண்டுகோள் அது.
அவங்க அப்பா எல்லாரும் நல்லா
கதைங்க அம்மா, கதைங்க,
சொல்லுங்க ரசிகா.
கூப்பிட்டு கதைங்க. அண்ணாவா?
ஓ
ஆஹ் அண்ணாண்ட கூப்பிட்டு கதைங்க.
அண்ணா thanks அண்ணா எல்லாருக்கும். இங்கே நீங்கள் பக்கத்துல இருந்து எல்லாம் செய்திருந்தா இன்னும் சந்தோஷமா இருக்கும். கதைக்கிறதுக்கு வார்த்தை வரதில்லை.
சரிக்கா, மாமாக்கும் அத்தைக்கும்.
உங்களோட முத்தங்கள் கொடுங்கோ. இந்த முத்தங்கள் மாமா உங்களுக்கு முத்தம் முத்தம்.
அந்த அம்மாமா சொல்லி தராங்க. அப்பம்மா
அவர் எனக்கும் புள்ள போல.
கதைங்க. மாமா மாமா அத்தை நிறைய எதிர்பார்க்குறாங்க இந்த நாள்ல.
ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கணும் இந்த கிஃப்ட்டுகளை.
அத்தைக்கு பிள்ளைக்கு பிள்ளைகளுக்கு
கொஞ்சம் சவுண்டா கதைங்க. ம்
அத்தைக்கு, ஜஸ்வினிக்கு, தஸ்வின், பவிஷனா குட்டி எல்லாருக்கும் thanks.
தஷ்வின்
எல்லாருக்கும் thanks.
Okay,
సరే సరే త్వరపడకో, తదుపరి కథ ఎటుకో.
கிஃப்ட் இது don't open. வீட்டை கொண்டு போயிட்டு இதை ஓப்பன் பண்ணுங்க. உங்களுக்கு இவ்வளோ கிஃப்ட்டும் சென்ட் பண்ணினது ஒரே ஒரே ஃபேமிலி தான், சுரேஷ் மாமா அண்ட் ஹர்ஷா அத்தை ஃபேமிலி. பண்டாரவளையில இருந்து மாமா மலேசியாவில இருந்து அவங்களோட பிள்ளைகள் அஸ்வினி, அஸ்வினி, பவிஷ்வின், பவிஷ்வின் அம்மம்மா அத்தையிட அம்மாவும் சேர்ந்து தான் இதெல்லாம் சென்ட் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. ஓகே, ஹாப்பியா?
ஆ அத்தை அத்தை.
ஹாப்பி. ஓகே, சரிக்கா, ஹாப்பியா? Happy, full happy. இதே சந்தோஷம் இன்று நிலைச்சிருக்கணும் என்றும் இப்படியே உற்றார் உறவினர் சகோதரங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லி இன்றைய நாள் பூப்புனித நீராட்டு விழா இந்நாளில் எங்களோட சர்ப்ரைஸ் கிஃப்ட் பாக்ஸ் சிங்கமலினூடாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.